ராஜாதிராஜன் வீராதி வீரன் பண்டாரவன்னியன் வழிவந்த பேரன் சூராதி சூரன் சூரிய தேவன் எல்லாள மன்னனின் உயிர்ப்பான தீரன் தமிழீழ மாமன்னன் பிரபாகரன் தமிழரில் தலை நிமிர் வந்து உரிமையை எடுத்து நீ உரிமை காட்டடா, உருமும் புலியாய் நீ உறுதி காட்டடா.
உலக வரலாற்றில் தமிழினத்தின் மறக்க முடியாத தேடலை மீண்டும் படைத்த தலைவன் பிரபாகரனின் வரலாறு. தாழ்ந்து போயிருந்த தமிழர்களின் அடிமை மனநிலையை மாற்றிய, எந்த இடர் வந்த போதும் தலகுனிய மறுத்த வீரநாயகன் பிரபாகரனின் வீரம் பிறந்த தொடர்.
பிரபாகரன் பேரை சொல்லி மீசையை முறுக்கு, பிரபாகரன் தாண்டா எங்கள் விடுதலை நெருப்பு. காலம் ஒன்றை தந்தானே நாங்கள் வெற்றி வாகை சூடிட.
தமிழர் வரலாற்றில் தன்னை விமர்சிப்பவர்களையும் எதிரிகளையும் அவர்களில் உள்ளத்தில் வியந்து பாராட்ட வைத்த நெறி பிறழாத வீரன் பிரபாகரன் தொடர்.
அவன் அஞ்சாத குணம் கண்டு அயராத உளம் கண்டு அழுவானே எதிராளி வெந்தி.
எழுதியவர் பழ நெடுமாறன்.
தலைமகனே எம் பிரபாகரனே எங்க தலைநகரே திருகோணமலையே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்க தலைநகரே திருகோணமலையே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. தமிழீழம் பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. தமிழீழம் பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்க தலைநகரே.
இலங்கையில் மொத்த மக்கள் தொகையில் வடக்கு கிழக்கு மாநிலங்களில் வாழும் தமிழர்களின் எண்ணிக்கை பதிமூன்று சதவீதம் அல்லது பதினான்கு சதவீதம் மட்டுமே ஆகும். அதிலும் ஏராளமான தமிழர்கள் அகதிகளாக வெளிநாடுகளை நோக்கி வெளியேறி வருவதால் இந்த தொகை குறைந்து கொண்டே சென்றது.
இலங்கையில் சிங்களவர்களின் தொகை எழுபத்தி இரண்டு சதவீதம். இந்த எழுபத்தி இரண்டு சதவீத மக்கள் தொகையிலிருந்து பெறப்பட்ட சிங்கள ராணுவம் பதினான்கு சதவீதத்துக்கு குறைவான மக்கள் தொகையை கொண்ட ஈழ தமிழர்களிடமிருந்து ஆட்களை திரட்டி போராடும் விடுதலை புலிகளை காலப்போக்கில் நலிய வைத்து ஒழித்துவிடும் என்று நம்பப்பட்டது. போரில் வெற்றி பெறுவது பற்றிய மக்கள் தொகை கோட்பாடாக இந்த கருத்து கருதப்படுகிறது. இந்த கோட்பாட்டை வகுத்தவர்கள் அமெரிக்க, பிரிட்டிஷ் தளபதிகளே ஆவார்கள். இந்த கோட்பாட்டின்படி விடுதலை புலிகள் இயக்கம் நாளுக்கு நாள் ஆள் பற்றாக்குறையின் காரணமாக பலவீனம் அடைந்துவிடும், இறுதியில் படுதோல்வி அடையும் என்று சிங்கள அரசு நம்பியது. ஆனால் அப்போது நிலைமை இதற்கு நேர் எதிர்மாறாக அமைந்தது. சிங்கள ராணுவத்திலிருந்து ஏறத்தாழ அறுபதாயிரம் வீரர்கள் ஓடிவிட்டார்கள். அவர்களை மீண்டும் திரட்டும் முயற்சிகள் வெற்றி பெறவில்லை. ஏறத்தாழ ஐம்பதாயிரம் வீரர்கள் இறந்தோ அங்க வீணராகியோ உள்ளார்கள். மேலும் சிங்கள ராணுவத்துக்கு புதியதாக ஆட்களை சேர்க்கும் பணியும் வெற்றி பெறவில்லை. ஊதிய உயர்வு மேலும் பல சலுகைகள் என்று அறிவித்த பின்னாலும் சிங்கள மக்கள் மத்தியில் ராணுவத்தில் சேர்வது தற்கொலைக்கு ஒப்பானதாக என்ற கருத்து பரவிவிட்டது. அதேவேளையில் தமிழீழ பகுதியில் வாழும் மக்கள் தங்களுடைய நாட்டை மீட்பதற்கு நடைபெறும் போராட்டத்துக்கு ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் ஒருவர் என்றாலும் அளிக்க வேண்டும் என்ற உறுதிப்பாட்டுடன் செயல்பட்டு வந்தார்கள். எனவே விடுதலை புலிகளின் ஆட்பலம் நாளுக்கு நாள் வளர்ந்து சென்றது. அமெரிக்க பிரிட்டிஷ் தளபதிகள் அன்று வகுத்தளித்த மக்கள் தொகை கோட்பாடு இலங்கையில் படுதோல்வியை சந்தித்தது. சிங்கள அரசும் அதற்கு பக்கபலமாக செயல்படும் வெளிநாடுகளும் விடுதலை புலிகளை எப்படி முறியடிக்கலாம் என்பதற்கு வகுத்த பல்வேறு திட்டங்கள் படுதோல்வி அடைந்துவிட்டது. ஈழத் தமிழர்கள் தங்கள் மண்ணையும் வாழும் உரிமையையும் மீட்டெடுக்க வேண்டும் என்று போராடுகிறார்கள் என்பதை அவர்கள் மறந்துவிட்டு வெவ்வேறு வகையான தந்திரங்களை கையாண்டு அவர்களை வெற்றி கொள்வதற்கு சிங்கள அரசு செய்யும் முயற்சிகள் தோல்விக்கு மேல் தோல்வியை பெற்று சென்றன. விடுதலை புலிகளின் இயக்கம் ஒரு பயங்கரவாத இயக்கமே தவிர சுதந்திர போராட்ட இயக்கம் அல்ல. உலகில் பயங்கரவாதத்தை ஒழிக்கும் முயற்சியில் சர்வதேச நாடுகள் கூட்டாக ஈடுபட இருப்பதால் விடுதலை புலிகள் இயக்கத்தையும் சர்வதேச நாடுகள் பயங்கரவாத இயக்கமாக கருத வேண்டும். அதை அழிக்கின்ற முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்ற தனக்கு எல்லாவிதமான உதவிகளையும் செய்ய வேண்டும் என்று சிங்கள அரசு தொடர்ந்து சர்வதேச அளவில் முயற்சிகளை மேற்கொண்டு வந்தது. இந்த அடிப்படையில் தான் விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு நிதி திரட்டுவதோ வேறு வகையான உதவிகள் செய்வதோ பயங்கரவாதத்துக்கு துணை போவதாகும் என்ற அடிப்படையில் தடை விதிக்க வேண்டும் என்று சர்வதேச நாடுகளை சிங்கள அரசு தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது.
இதை ஏற்று அமெரிக்கா, பிரிட்டன், இந்தியா போன்ற நாடுகள் தடை விதித்தன. சர்வதேச சமூகத்திலிருந்து விடுதலை புலிகளை அந்நியப்படுத்துவதற்கான சிங்கள அரசின் இந்த திட்டத்தை விடுதலை புலிகள் தங்களின் ராஜதந்திரத்தின் மூலம் அடியோடு முறியடித்தார்கள். பேச்சுவார்த்தைக்கு மூன்றாவது நாட்டின் மத்தியஸ்தம் தேவை என்ற கோரிக்கையை விடுதலை புலிகள் இயக்கம் முன்வைத்த போது அதை ஏற்றுக்கொள்வதற்கு சந்திரிகா மறுப்பு தெரிவித்தார். இலங்கையின் பிரச்சினை உள்நாட்டு பிரச்சினை, பயங்கரவாதத்தை ஒடுக்கும் பிரச்சினை, எனவே எந்த மூன்றாம் நாடும் இதில் தலையிட முடியாது என்ற நிலைப்பாட்டில் சந்திரிகா பிடிவாதமாக இருந்தார். ஆனால் விடுதலை புலிகள் எடுத்த நிலைப்பாட்டுக்கு உலக நாடுகளிடையே ஆதரவு திரண்டது. இதன் விளைவாக சர்வதேச நிர்பந்தம் உருவானதன் காரணமாக சந்திரிகா நோர்வே நாட்டின் மத்தியஸ்தத்தை ஏற்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். நோர்வே நாட்டின் பிரதிநிதியின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட விடுதலை புலிகள் போர் நிறுத்தத்தை அறிவித்தார்கள். ஆனால் சந்திரிகா போர் நிறுத்தம் செய்ய மறுத்துவிட்டார். நான்கு மாத காலம் விடுதலை புலிகள் போர் நிறுத்தம் செய்திருந்த போதிலும் கூட சிங்கள ராணுவம் தனது தாக்குதல்களை நிறுத்தவில்லை. சர்வதேச நாடுகளிடையே சந்திரிகா அரசு மீது அதிருப்தியை இது ஏற்படுத்தியது. அடுத்ததாக தமிழீழ தனிநாட்டு கோரிக்கையை தாங்கள் கைவிடுவதாக இருந்தால் அதற்கு மாற்றாக சிங்கள அரசு தரும் திட்டம் என்ன என்று விடுதலை புலிகள் எழுப்பிய கேள்விக்கு சந்திரிகா அரசால் தனது பதிலை அளிக்க முடியவில்லை. ஓராண்டு காலமாக நோர்வே பிரதிநிதி செய்த முயற்சிகளுக்கு விடுதலை புலிகள் எல்லா வகையிலும் ஒத்துழைப்பை கொடுத்தார்கள். ஆனால் சந்திரிகா அரசு அந்த ஒத்துழைப்பினை நோர்வே பிரதிநிதிக்கு அளிக்கவில்லை. நோர்வே நாடு செய்கின்ற சமரச முயற்சிக்கு அமெரிக்கா, பிரிட்டன், இந்தியா போன்ற நாடுகள் ஆதரவளித்தன. உண்மையில் போரின் மூலம் மட்டுமே இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண சந்திரிகா விரும்புகின்றார் என்பதை விடுதலை புலிகள் அம்பலப்படுத்தினார்கள். தொடர்ந்து நடைபெற்ற போர்களில் சிங்கள ராணுவம் அடைந்த படு தோல்விகளும் உலக நாடுகளின் சிந்தனையில் மாற்றத்தை ஏற்படுத்தின. விடுதலை புலிகள் உண்மையிலே சமரசத்தை விரும்புகிறார்கள். எனவேதான் நோர்வேயின் வேண்டுகோளை ஏற்று நான்கு மாத காலம் போர் நிறுத்தத்தை மேற்கொண்டார்கள். ஆனால் சந்திரிகா அதை ஏற்காமல் இருந்தது பெரும் தவறு என்ற கருத்து சந்திரிகா ஆதரவு நாடுகளிடையே ஏற்பட்டது. இறுதியாக கொழும்பு கட்டுநாயக்கா விமான தளத்தை விடுதலை புலிகள் தாக்கி அழித்த போது அங்கிருந்த பயணிகளுக்கோ வேறு யாருக்குமோ சிறு சேதம் கூட ஏற்படாமல் அவர்கள் மனிதநேயத்துடன் நடந்து கொண்ட விதம் உலக நாடுகளை பிரமிப்பில் ஆழ்த்திவிட்டது. தங்கள் மக்களை விமான தாக்குதல் மூலம் கொன்று குவித்த நிலையிலும் கூட விடுதலை புலிகள் அதற்கு காரணமான விமானங்களை தாக்கி அழித்தார்களே தவிர சிங்கள மக்களையோ அந்த நேரத்தில் விமான நிலையத்தில் இருந்த வெளிநாட்டு பயணிகளையோ தாக்கவில்லை என்பதை கண்ட சர்வதேச நாடுகள் இந்த தாக்குதலை கண்டித்து ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. மாறாக சந்திரிகா அரசு மேற்கொண்ட விமான தாக்குதல்களின் எதிர்விளைவுதான் விடுதலை புலிகளின் இந்த தாக்குதல் என்று கூறுகின்ற நிலை உருவாயிற்று. ஆகவே சர்வதேச ரீதியில் விடுதலை புலிகளை தனிமைப்படுத்துவதற்கு சந்திரிகா செய்த முயற்சியின் இறுதியில் அவரையே தனிமைப்படுத்திவிட்டன. எனவே ராஜதந்திர களத்தில் அவர்கள் படுதோல்வியை சந்திக்க வேண்டிய நிலைமை விடுதலை புலிகளின் நடவடிக்கைகளினால் ஏற்பட்டது. விடுதலை புலிகள் இயக்கத்தை பிளவுபடுத்தவும் அதன் மூலம் அதை பலவீனப்படுத்தவும் சிங்கள அரசு செய்த முயற்சிகள் வெற்றி பெறாததோடு மட்டுமல்ல, எதிர் விளைவுகளையும் ஏற்படுத்திவிட்டன. ஒரு காலத்தில் சிங்கள கட்சிகள் எதுவாக இருந்தாலும் தமிழர்களுக்கு எதிராக ஒன்றுபட்டிருந்தன. சிங்கள தலைவர்கள் தமிழர்களை ஒடுக்குவதில் ஒன்றுபட்டே நின்றார்கள். ஆனால் தொடர்ந்து போரில் சிங்கள ராணுவம் அடைந்து வரும் படுதோல்விகள் சிங்களவர்களிடையே மனச்சோர்வையும் பிளவையும் ஏற்படுத்திவிட்டன. சந்திரிகாவின் மக்கள் கூட்டணியும் எதிர்க்கட்சியான ஐக்கிய தேசிய கட்சியும் ஒன்றுபடவே முடியாத அளவுக்கு கடுமையாக மோதி வருகின்றன. இரண்டு கட்சிகளும் இணைந்து இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்பதை பிரிட்டன் போன்ற நாடுகள் வற்புறுத்தி வந்தாலும் அவர்களால் ஒன்றுபட முடியவில்லை. சந்திரிகாவுக்கு ஆதரவு அளித்து வந்த முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் தமிழ் கட்சிகள் உள்ளடங்கிய பதினோரு கட்சிகள் அவருக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியிருந்தன. ஐக்கிய தேசிய கட்சி கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு இந்த கட்சிகள் ஆதரவு கொடுத்தன. இந்த நிலைமையில் நாடாளுமன்றத்தையும் சந்திரிகா ஒத்திவைக்க வேண்டிய அவசியம் அவருக்கு உருவாயிற்று. எதிர்க்கட்சியின் இந்த முயற்சியை முறியடிப்பதற்காக சிங்கள தீவிரவாத இயக்கமான ஜேவிபியுடன் சந்திரிகா கூட்டு சேர வேண்டிய அவசியத்துக்கு ஆளானார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்ட ஜேவிபி இயக்கத்தினர் விதித்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் சந்திரிகாவுக்கு ஏற்பட்டது. இதன் விளைவாக அமைச்சர்களின் எண்ணிக்கையை இருபதாக குறைக்க வேண்டியதாயிற்று. பதவி இழந்த அமைச்சர்கள் சந்திரிகாவுக்கு எதிராக திரும்பினார்கள். இதன் விளைவாக நாடாளுமன்றத்தை சந்திரிகா கலைத்து விட்டார். அவரது கட்சியில் இருந்த முக்கிய தலைவர்கள் விலகினார்கள். எதிர்க்கட்சிகள் ஒன்றுபட்டு எதிர்த்தன. இந்த சூழலில் அவரது அணி வெற்றி பெறுவது ஐயமாக இருந்தது. இன்னொரு திருப்பமும் ஏற்பட்டது. தீவிர மார்க்சிஸ்ட் இயக்கமான ஜேவிபியுடன் சந்திரிகா கூட்டு சேர்ந்ததை அந்த நாட்டின் தொழிலதிபர்களும் வணிகர்களும் விரும்பவில்லை. எனவே அவர்கள் சந்திரிகாவுக்கு எதிராக திரும்பினார்கள். இந்த போரை தொடர்ந்து நடத்துவதால் ஏற்பட்டுவிட்ட பொருளாதார சீரழிவை தடுத்து நிறுத்த வேண்டுமானால் விடுதலை புலிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று அவர்கள் பகிரங்கமாக அறிவித்தார்கள். சாதாரண சிங்கள மக்கள் மத்தியில் சந்திரிகா அரசுக்கு கடும் எதிர்ப்பு தோன்றியது. மக்கள் இந்த போர் தொடர்வதை விரும்பவில்லை. சிங்கள உரிமைய போன்ற தீவிர இனவெறி அமைப்புகள் கூட போருக்கு எதிராக பல்லாயிரக்கணக்கில் திரண்டு கொழும்பு நகரில் ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். ஆக உள்நாட்டில் சந்திரிகாவுக்கு எதிரான கிளர்ச்சிகள் நாளுக்கு நாள் அப்போது வலுவடைந்து வந்தது. விடுதலை புலிகள் இயக்கத்தை பிளவுபடுத்துவதற்கு சந்திரிகா செய்த முயற்சிகள் சிங்கள மக்களை பிளவுபடுத்துவதில் போய் நின்றது. இதனுடைய எதிரொலியாக ராணுவத்திலும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. தோல்விக்கு மேல் தோல்வி அடைந்து வந்த சிங்கள ராணுவத்தினர் மத்தியில் விரக்தி குடிகொண்டது. சிங்கள அரசியல்வாதிகளின் பிடிவாதத்தால் தாங்கள் வீணாக பலியிடப்படுவதாக ராணுவ வீரர்கள் கருத தொடங்கினார்கள். ஒவ்வொரு ராணுவ தோல்விக்கும் யாராவது சில ராணுவ தளபதிகளை காரணம் காட்டி சந்திரிகா எடுத்து வந்த நடவடிக்கைகள் அவர்கள் மத்தியில் கொதிப்பை ஏற்படுத்தின. அரசின் தவறான கொள்கையின் விளைவாகவே ராணுவம் தோல்வியை சந்திக்க நேரிட்டது என்பது அவர்களின் வாதமாக இருந்தது.
தமிழீழ விடுதலை போராட்ட வரலாற்றில் யாழ் கோட்டை முற்றுகை போராட்டம் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு போராட்டமாகும். தமிழர் வரலாற்றில் முன்னூறு ஆண்டு காலமாக படிந்திருந்த அவமான கரையை விடுதலை புலிகள் தங்கள் குருதியால் துடைத்தெறிந்த போராட்டம் அதுவாகவே இருந்தது. ஐரோப்பியர் ஆண்ட பொழுதும் சிங்களவர் பிடியில் இந்த கோட்டை இருந்த போதும் நூற்றுக்கணக்கானவர்களை அடைத்து வைத்து கொடுமை செய்யும் வதைக்கூடமாகவும் இந்த கோட்டை விளங்கியது. சிங்கள புரட்சி இயக்கமான ஏவிபி இயக்க தலைவர் ரோகண விஜயவீரா கூட இந்த கோட்டையில் தான் அடைத்து வைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு ஏப்ரல் ஐந்தாம் நாள் ஏறக்குறைய நூறு ஜேவிபி இயக்க போராளிகள் இந்த கோட்டையை தாக்கி தங்கள் தலைவரை விடுதலை செய்ய முயன்றார்கள். அவர்களின் முயற்சியை சிங்கள ராணுவம் முறியடித்தது மட்டுமல்லாமல் பலரை சிறைப்பிடித்தும் இந்த கோட்டையில் அடைத்து கொடுமைப்படுத்தியது. தமிழர்களில் போராளிகள் என சந்தேகிக்கப்படுபவர்களையும் பிடித்து இந்த கோட்டையில் அடைத்து சித்திரவதை செய்தார்கள். தமிழர் பகுதிகளில் அடிக்கடி புகுந்து மக்களை கொன்று குவித்தும் பெண்களை கற்பழித்தும் சொத்துக்களை கொள்ளையடித்தும் வீடுகளை நாசப்படுத்தியும் வந்த சிங்கள வல்ல அரக்கர்களின் பாதுகாப்பு அரணாக இந்த கோட்டை விளங்கியது. கோட்டைக்குள்ளிருந்து சிங்கள படைகள் வெளியே வரும் போதெல்லாம் தமிழர்கள் நடு நடுங்கினார்கள். தங்களை ஒடுக்கி ஆள வந்த ஆதிபத்தியவாதிகளின் சின்னமாகத்தான் இந்த கோட்டையை தமிழர்கள் பார்த்தார்கள். இந்த கோட்டையில் புலிக்கொடி பறக்கும் நாளே தமிழர்கள் விடுதலை பெற்ற நாளாகும் என்று மறைந்த திலீபன் தீர்க்க தரிசனத்துடன் கூறினான். அவன் வாக்கினை நிறைவேற்ற விடுதலை புலிகள் தீரமுடன் போராடி அவனது மூன்றாவது நினைவு நாளில், அதாவது ஐந்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் யாழ் கோட்டை மீது புலிக்கொடியை பறக்கவிட்டு அவன் கண்ட கனவை நனவாக்கினார்கள்.
ராஜாதிராஜன் வீராதி வீரன் பண்டாரவன்னியன் வழிவந்த பேரன் சூராதி சூரன் சூரிய தேவன் எல்லாள மன்னனின் உயிர்ப்பான தீரன் தமிழீழ மாமன்னன் பிரபாகரன் தமிழரில் தலை நிமிர் வந்து உரிமையை எடுத்து நீ உருமி காட்டடா, உருமும் புலியாய் நீ உறுதி காட்டடா.
நேர்கள் இதுவரை கேட்டது உலக வரலாற்றில் தமிழினத்தின் மறக்க முடியாத தேடலை மீண்டும் படைத்த தலைவன் பிரபாகரனின் வரலாறு. தாழ்ந்து போயிருந்த தமிழர்களின் அடிமை மனநிலையை மாற்றிய எந்த இடர் வந்த போதும் தலைகுனிய மறுத்த வீரநாயகன் பிரபாகரனின் வீரம் பிறந்த தொடர்.
பிரபாகரன் பேரை சொல்லி மீசையை முறுக்கு, பிரபாகரன் தாண்டா எங்கள் விடுதலை நெருப்பு. காலம் ஒன்றை தந்தானே நாங்கள் வெற்றி வாகை சூடிட.
தமிழர் வரலாற்றில் தன்னை விமர்சிப்பவர்களையும் எதிரிகளையும் அவர்களின் உள்ளத்தில் வியந்து பாராட்ட வைத்த நெறிபுரளாத வீரன் பிரபாகரன் தொடர்.
அவன் அஞ்சாத குணம் கண்டு அயராத உளம் கண்டு அழுவானே எதிராளி வெம்பி.
எழுதியவர் பழ நெடுமாறன். தொடர் மீண்டும் தொடர்கின்றது.
தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே திருகோணமலையே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே திருகோணமலையே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. தமிழீழம் பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. தமிழீழம் பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே.